ஊர்ல உலகத்துல இல்லாத மருமகளை கட்டிட்டு வந்திருக்கேன் பாரு, எல்லாம் என்னைய சொல்லணும். நைட்டு ஃபுல்லா தூங்காம விடிய விடிய பொண்டாட்டியும் புருஷனும் மொன மொனன்னு பேசுறது. காலையில 10-11 மணி ஆயிடுச்சு. வெயில் மூஞ்சில் அடிக்குது, இப்ப எந்திரிக்க முடியல.
காலையிலே ஆரம்பிச்சு தொலையுது பாரு. இந்த ஆம்பளை தனி கொடுத்துற போல சொன்னா வந்து தொலைய மாட்டோம். ஒரு ரூம் இல்லாம நட்ட நடு வீட்டுல ஊரே பாக்குற மாதிரி தூங்க வேண்டியதா கிடக்கு.
அம்மனிக்கு காலங்காத்துல முழிக்க முடியலையோ?
முழிச்சாச்சு முழிச்சாச்சு. எங்க எங்க எந்திரிங்க.
என்னடி நீ எந்திரிச்சிட்டீன்னா போ, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்குறேன்.
நீ எந்திரிச்சிட்டீங்க, நீ போக வேண்டியதானே, எதுக்கு அவனை எழுப்புற?
என்னத்த, நானும் மனுஷி தானே, நான் மட்டும் எந்திரிக்கணும், உங்க பையன் மட்டும் விடிய விடிய தூங்கணுமோ?
இங்க பாரு, உங்க ரெண்டு பேர் பஞ்சாயத்துக்கு நான் வரல.
அப்புறம் என்ன, கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருங்க.
ஷோ, காலையிலே உங்க ரெண்டு பேர்த்த பஞ்சாயத்து ஆரம்பிச்சிட்டீங்களா? கத்துறதா இருந்தா வெளியே போய் கத்துங்க, தூங்கவே முடிய மாட்டேங்குது.
இங்க பாருங்க, எட்டி மிதிச்சு மண்டைய உடைச்சு போடுவேன் பாத்துக்கோங்க. ஒழுங்கு மரியாதையா எந்திரிக்கிறீங்களா, சுடுதண்ணியை தூக்கிட்டு வந்து மூஞ்சில ஊத்தவா?
எம்மா தாயே, நீ செஞ்சாலும் செஞ்சிருவ. ஏண்டி இப்படி காலங்காத்துல கழுத்தை அறுக்குற?
உங்களுக்கு நான் பண்றதெல்லாம் பார்த்தா அப்படிதான் தெரியும். எல்லாம் உங்க அம்மாவை கேளுங்க.
ஏமா காலையில இப்படி கத்திட்டு இருக்க?
இங்க பாரு, உன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு ஆடாத. மணி எத்தனைன்னு பாரு, மணி 11 மணி ஆச்சு. இவ்வளோ நேரம் உங்க ரெண்டு பேத்துக்கு தூக்கம் கேக்குதாடா?
என்ன ஏன் மூஞ்சிய பார்த்துட்டு இருக்கீங்க? உங்க அம்மா கேக்குறதுக்கு நீங்க தானே பதில் சொல்லணும்.
அடியே, எங்க அம்மா சொல்றது நியாயம் தானடி. மணி 11 மணி ஆச்சு, இவ்வளோ நேரம் தூங்கிட்டோம்.
என்னம்மா இன்னைக்கு நேத்து தான் இப்படி தூங்குற மாதிரில பேசுறீங்க, வருஷம்லாம் இப்படி தானடா தூங்கிட்டு இருக்கீங்க?
தெரியுதுல வாட்ஸ்அப்ல இப்படிதான் தூங்குறோம்னு. அப்புறம் என்னத்துக்கு கத்துறீங்க?
ஆமா ஆமா, நான் கத்தியே 11 மணிக்கு தான் எந்திரிக்கிறீங்க. யாரு உங்களை கண்டுக்காம விட்டா மதியம் 2 மணிக்கு தாண்டி எந்திரிப்பீங்க?
காலங்காத்துல தூங்கி எந்திரிச்சுன்னு உங்ககிட்ட கத்துனே, எனக்கு தான் ப்ரெஷர் ஏறி மண்டை வெடிச்சிரும். நான் போறேன், பையன் அம்மாவை என்னமோ பேசி என்னமோ பண்ணுங்க.
இருடி இருடி, நானும் வரேன்.
போ போ, அப்படியே முந்திய பிடிச்சுக்கிட்டே திரி, வாழ்க்கையில் நல்லா உருப்பிட்டுருவ.
இங்க பாருங்க அத்தை, என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறீங்க. நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், வாய் ஓவரத்தா பேசிட்டு இருக்கீங்க.
எம்மா ஏமா நீ வேற, அவ பாட்டுக்கு வம்பே வேணாம் தான் வெளியே போனான். உன் வாயை வச்சுக்கிட்டு கம்முனே இருக்க மாட்டியாமா?
என்ன மாய மந்திரம் போட்டு அவ முந்தில முடிச்சு வச்சுக்கிட்டாலோ தெரியல. நல்லா அவ பேச்ச கேட்டுக்கிட்டு இந்த ஆட்டம் ஆடுறடா. கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படியா இருந்த?
ஆமா ஆமா, இந்த முகரக்கட்டையை முந்தில முடிச்சு வைக்கிறதுக்கு மந்திரம் வேற போடுறாங்க.
இங்க பாரு, உன் பொண்டாட்டி தானே எப்படி கேவலமா பேசுறா. அவ பின்னாடியே திரி, நாயை விட மோசமா தான் நடத்துவா.
ஊர் உலகத்துல இப்படி ஒரு பொம்பளைய நான் பார்த்ததே கிடையாது. பொண்டாட்டியும் புருஷனை நிம்மதியாவே இருந்துடக்கூடாது. அதை பிரிச்சு நாசமாக்கிட்டு தான் மறு வேலை வைப்பீங்க.
கோமதி, என்னாச்சு காலையிலேயே சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
அக்கா, நான் பாட்டுக்கு தான் இருக்கேன். அத்தை தான் தேவையில்லாம வாயை கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்களே என்னன்னு கேளுங்க. அவங்களுக்கு எங்களை பார்த்தா மட்டும்தான் இழிச்ச வாயா தெரியும். நீங்களே கேளுங்க.
ஏங்கத்த எதுக்கு காலையிலே கத்திட்டு இருக்கீங்க? நீயே கேளு கஸ்தூரி. நீ 6 மணிக்கு எந்திரிச்ச, இவ 11 மணிக்கு எந்திரிக்கிறா. அதுவும் நான் அந்த கத்து கத்துனதுக்கு அப்புறம் தான் எந்திரிக்கிறா. இப்படி எந்திரிச்சா நீயே சொல்லு, குடும்பம் உருப்படுமா? அத்தை விடுங்க அத்தை, போக போக சீக்கிரமா எந்திரிச்சிருவா. சின்ன பொண்ணு தானே அத்தை, விடுங்க.
அக்கா, காய் எதுவும் நறுக்கணும்னா சொல்லுங்க, நறுக்கிறேன்.
ஆமாங்க்கா சொல்லுங்க, நறுக்கி கொடுக்குறோம். அதெல்லாம் எதுவும் வேணாம், உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க. சமைக்கிறத நான் மட்டுமே பாத்துக்கிறேன். எங்களுக்கு என்னக்கா வேலை? நீங்க தான்க்கா பாவம், வீட்டில் இருக்க அம்புட்டு வேலை இழுத்து போட்டு பாக்குறீங்க. எங்களுக்கே பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அடி, வாயை மூடிக்கிட்டு கொஞ்ச நேரம் இருக்கிறியா? வேலை கொடுத்தா அம்பட்டே பார்த்து கிழிச்சிருவியாடி. கம்மனி இருடி. எப்பயும் போல அதுவே வேலை பார்க்கட்டும். வாயை மூடிக்கிட்டு இரு. நம்ம சும்மாவே இருந்துடக்கூடாது. கேட்கணும்னு அப்பப்போ ஒரு வார்த்தை கேட்டுக்கணும். அக்கா வேலை செய்யட்டுமாக்கா, என்னக்கா எதுக்கான்னு கேட்டுக்கணும். இல்லைன்னா வச்சுக்க நம்மளே கெட்ட மருமகள் ஆக்கி விடுவாளுங்க.
ஏக்கா நீ பொழைச்சிப்ப, நீ நல்லா பொழைச்சிப்பக்கா. எனக்கு தான் ஒரு மண்ணு தெரிய மாட்டேங்குது. யாரு என்ன சொன்னாலும் மண்டையை ஆட்டிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு போயிடுறேன்.
இங்க வருடி, இப்படி இருந்து வச்சுக்க தலையில மிளகாய் அரைச்சிட்டு போயிட்டே இருப்பாளுங்க. நம்ம கஸ்தூரி அக்காவை எடுத்துக்க, இப்படித்தே வீட்டுக்கு வந்த புதுசுல மண்டை ஆட்டிக்கிட்டே இருந்திருக்கும் போல. இப்ப வரையும் ஆட்டிக்கிட்டே தான் தெரியுது. இப்படிலாம் இருந்தா பொழைக்க முடியுமா?
ரெண்டு பேரும் என்ன வந்ததுல இருந்து அங்கிட்டே பேசிட்டு இருக்கீங்க? ஏன் நீங்க பேசுறது அக்கா கிட்டே சொல்ல மாட்டீங்களோ?
ஏக்கா, உன்கிட்ட சொல்லாம ஏக்கா, அது ஒண்ணும் இல்ல. அவளுக்கு ஏதோ இடுப்பு வலியாமாக்கா, அதான் ஏதோ மருந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். நீங்க பாட்டுக்கு மனசுல எதுவும் நினைச்சுக்காதீங்க. கொஞ்சம் கோச்சிக்காம ரெண்டு டீயை மட்டும் போட்டுத்தாக்கா.
மொதையே சொல்லிருக்கலாம்ல, உளுந்து வெந்தயம்லாம் போட்டு களி ஆட்டி தந்திருப்பேன். இடுப்பு வலி நல்லா கேட்டிருக்கும். சரி விடு, நாளைக்கு காலையில களி செஞ்சு தரேன். அதுல நல்லெண்ணெய் ஊத்தி வெல்லத்தை போட்டு சாப்பிட்டீன்னா வச்சுக்க, வலி நல்லா கேக்கும்டி. அக்கா எனக்கு களிலாம் பிடிக்காது, நீங்க பாட்டு கிண்டிட்டு இருக்காதீங்க. எங்க அம்மாவும் செய்வாங்க, நல்லா தொட்டே பார்க்க மாட்டேன். கொல கொலன்னு ஒரு மாதிரியா இருக்கும். சுத்தமா எனக்கு சாப்பிடவே பிடிக்காதுக்கா. ஆமா ஆமா, அப்படியே சாப்பிடாமே இரு, எல்லா வலியும் வரத்தான் செய்யும். என்ன பிள்ளையா இருக்கீங்க, வல்லு வதக்குன்னு அம்புட்டே அள்ளி திங்கணும். எதையும் சாப்பிடாம இப்படி ஒல்லியா குச்சி மாதிரியா இருக்குது.
ஏக்கா, நாங்க ஒல்லியாவே இருந்துட்டு போயிடுறோம்க்கா. உங்களை மாதிரிலாம் நான் இருந்தேன்னா வச்சுக்கோங்க, என்னால ஒரு வேலையும் செய்ய முடியாது.
அத சொல்லுங்க, என்னாலையும் ஒரு வேலை பார்க்க முடியல. என்ன பண்றது, அம்புட்டு வேலையை பார்க்க வேண்டியதா கிடக்கு.
அடி ஆத்தாடி, வாயை விடுற தப்பா போகுதே. அது பாட்டுக்க உடம்பு முடியலன்னு சொல்லி நம்ம மேல வேலையெல்லாம் திணிச்சுட்டுனா போச்சு.
எக்கா சவுண்டா பேசாத, நல்லா கேக்குது நீ பேசுறது ஃபுல்லா. சரிங்கடி, நீ வேற டீ கேட்டையில மறந்தே போயிட்டேன். போய் உக்காந்துரு, டீ போட்டு கொண்டு வரேன்.
என்னக்கா ரொம்ப சலிப்பா சொல்றீங்க டீ போட்டு தரத?
உங்களுக்கு போட கஷ்டமா இருந்துச்சுன்னா விடுங்க, நாங்களே போட்டுக்கிறோம்.
ஆமாக்கா, பாவம் நீங்களும் காலையில இருந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கீங்கல்ல, டீ நாங்க கூட போட்டுக்கிறோம். நீங்க போய் உட்காருங்க, உங்களுக்கு சேர்த்து கூட போட்டு வரோம். ஆமா ஆமா, ரெண்டு பேரும் டீயை போட்டீங்க அவ்வளவுதான், அடுப்பு ஃபுல்லா நாரி போயிரும். நீங்க அந்த ஒரு டீயை போடுறதுக்கெல்லாம் அப்புறம் எனக்கு வேலை 2 மணி நேரத்துக்கு வந்துடும். கொட்டி கிட்டி நார் அடிச்சிருவீங்க. நானே போட்டுட்டு வரேன்டி, போய் உட்காருங்க, எனக்கெல்லாம் ஒரு சலிப்பும் கிடையாது. ஏக்கா, இந்த அக்கா கிட்ட நல்லதும் சொல்ல முடியல, கெட்டதும் சொல்ல முடியல, ஏதோ ஒரு குறை சொல்ற மாதிரியே தெரியுதுக்கா.
அடியே, அதுவும் சரியான ஆளுடி. நீ பாட்டுக்கு லேசா நினைச்சிடாத. மாமியா கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டு வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு நல்ல மருமகள்னு ஊரு ஃபுல்லா பேர் வாங்கி வச்சு தெரியுது. ஆனா நம்ம கிட்ட மட்டும் அப்பப்ப மூஞ்சியை தூக்கி பேசும். அதெல்லாம் கண்டுக்கிற கூடாடி. நம்மளும் ஒரு வேலை பாக்குறது இல்ல, அதெல்லாம் பேச்ச வாங்கிட்டு போய்கிட்டே தான் இருக்கணும்.
அதை சொல்லுக்கா, வாக்கா போவோம். அப்புறம் இங்க நின்றே பேசிட்டு இருந்தோம்னா என்னத்த பேசுறீங்கன்னு கேட்கும்.